A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
நாகர்கோவிலை அடுத்த ஆத்திக்காட்டு விளை கிராமத்தில் நூறு வயதான வேதமாணிக்கம், தொன்னூற்று ஆறு வயதான உமைய பார்வதி அம்மாள் தம்பதி தங்களது எழுபத்தைந்தாவது ஆண்டு திருமண நாளை கொண்டாடினர். தம்பதியின் மகன்கள், மகள்கள், பேரன்கள், கொள்ளு பேரன்கள் என குடும்ப உறுப்பினர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இணைந்து கனகாபிஷேகம் விழாவை கோலாகலமாக கொண்டாடினர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.